இப்போ பாருங்கள், கரெக்டாக மணி ஆறு மணி. சூப்பராக இருக்குல்ல? அந்த குருவி சவுண்டுலேயே நான் எந்திரிச்சிருவேன். எப்போயுமே நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு முழிச்சிட்டு தான் இருப்பேன். ஏன்னா பூவா எந்திரிச்சிருவேனா, அதனால் முழிச்சிட்டே இருப்பேன். இந்த மாதிரி குருவி சவுண்டு கேட்டோன்னா நான் வெளியில் ஓடி வந்து பார்த்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த இந்த மரம் இருக்குதுல்ல, வில்வ மரம் இருக்குதுல்ல நம்ம வீட்டெல்லாம், அந்த மரத்தில் தான் இந்த குருவியெல்லாம் டெய்லியும் அதில் தான் அடைஞ்சிக்கிது. சாயந்தரமும் அடைஞ்சிக்கிது. நான் உட்காந்து இங்கே பாருங்க, காலையில மழை செம்மையாக இருக்குது. ரெண்டு நாளில் ஒரு வாரமாக வச்சு செஞ்சுட்டு வெயில் வந்துட்டு இன்றைக்கி தான் மழை பெய்யுது. உண்மையில தூங்கவே முடியலை நைட்டெல்லாம். நான் வெயில் கிளம்புறதே இருந்துச்சு. பூவா முழிச்சிட்டான். மணி பாருங்க, மணி வந்து ஆறு முப்பத்தஞ்சு தான் ஆகுது. வா இந்த மழை ஊற்றுதா? சும்மா மேலே மட்டும்தான் லைட்டாக படுதார் போட்டாங்க, அது ஓட்டை அப்படியே தண்ணியெல்லாம் ஒழுகுது. அதனால தான் பாத்திரம் வைக்கிறது. ம் என்ன வேணும்? ம் ம் அடுப்பெல்லாம் நான் மூடியாச்சு அடுப்பை. இல்லைன்னா இந்த அடுப்பு நனைஞ்சிருக்கும். போ போ போ. டீ போட போகிறேன், வாங்க டீ குடிக்கலாம். டீ குடிக்கலாமா? நான் மட்டும்தான் ஆறு மணிக்கு ஆறு ஆறு நாற்பது ஆயிட்டு நான் மட்டும்தான் டீ குடிப்பேன். இங்கே யாரும் டீ குடிக்க மாட்டாங்க. கரண்ட்டு வேற இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போக தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். இது பூவாக்கு சுடு தண்ணி போட போட்டு வச்சுக்குவேன். அண்ணி எனக்கு எப்பவுமே நைட்டு வந்து எனக்கு பால் எடுத்து வச்சுருவாங்க அண்ணி. இங்கே இருப்பாருங்க, எனக்கு மட்டும்தான் நைட்டு கறக்கிற பால் வந்துட்டு எனக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு டீ. ஏன்னா வந்துட்டு லேட்டாக தான் பால் கறக்குறாங்க, ஒம்பது மணி ஆகிடுது. நான் டீ வந்துட்டு ஏழு எட்டு மணிக்கு டீ குடிப்பேனா, அதனால் எனக்கு போதும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், மழை பெஞ்சிட்ருக்குது. நைட்டெல்லாம் சுத்தமாக தூங்கவே இல்லை பூவா. எதனாலும் தெரியல, ரொம்ப ஹீட்டாகவே இருக்குது. எனக்கு இந்த கிளைமேட்டுக்கு தான் நான் ரொம்ப பயப்படுவேன். வெயில் காலத்துலையுமே சரி இருக்கவே முடியாது நிஜமாலுமே. இங்கே இந்த ரொம்ப கஷ்டப்படுவேன் நான் தலைவலினால். அது மாதிரி தான் இப்போ இருக்குது. ஆனால் இன்றைக்கி காலையிலேருந்து நேற்று நைட்டே ல லைட்டாக மழை தூறுனுச்சு. பரவாயில்ல, இப்போ லைட்டாக தூறிட்டு தான் இருக்குது. ரொம்ப எல்லாம் மழை பெய்யல, லைட்டாக தூறிக்கிட்டு தான் இருக்குது. டீ குடிக்க போகிறேன். சரி, எந்திரிச்சு வேலை பார்க்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே பூவா முழிச்சிட்டான், அழுதான். அதான் அம்மா சொன்னாங்க வந்துட்டு பூவா பாருன்னாங்க. இதனாலேயே என்னால் எந்த வேலையுமே என்னால் பார்க்க முடியலை. பார்க்க நானும் வேலை பார்த்து கொடுக்கலான்னு காலையில் எந்திரிப்பேன் நேரமாக. எந்திரிச்சு ஏதாவது கூட்டுவேன் வெளியில், பாத்திரம் அலசுவேன். பூவா அழுவானா கூட ஓடி வர வேண்டியதாக இருக்குது. இப்படி தான் போகுது. எந்த வேலையுமே என்னால் செஞ்சு கொடுக்க முடிய மாட்டேங்குது. வாங்க, நான் டீ குடிக்க போகிறேன். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஸ்வைனை. நானும் ஸ்வைன் மட்டும்தான் டீ குடிப்போம். நேரமாக எழுந்திரிச்சிருவோம். இங்கே யாருமே காலையில் டீ குடிக்க மாட்டாங்க. பதினோரு மணிக்கு மேலே தான் டீ குடிப்பாங்க. ஸ்வைன் இல்லை, நான் மட்டும்தான். டெய்லியும் எனக்கு ஸ்வைன் நினப்பு வரும் டீ குடிக்கிறப்ப எல்லாம். இன்றைக்கி எனக்கு ஸ்வைன் நினப்பு தாங்க. வாங்க, இங்கே எனக்கு டீ சிந்திருச்சு. எனக்கு இந்த வடிகட்டுனா எப்படியுமே சிந்திருக்கு டீ. டீ எனக்கு மட்டும் இருக்கு. ரஸ்க்கு இது வச்சு சாப்பிடுவேன். டீயில் ஏதாவது எனக்கு பிஸ்கட் இருக்கணும். எனக்கு தெரியும் ஸ்வைன் வந்துட்டு நான் பிஸ்கட் இல்லாமல் டீ குடிக்க மாட்டேன்னு. அவங்களுக்கு நான் கேட்க மாட்டேன் எனக்கு வேணும் அப்படின்னு. ஸ்வைன் வந்துட்டு ஃபோனில் சொல்லிடுவானா, அவளுக்கு பிஸ்கட்டு வாங்கி கொடுத்துருங்க, டீ இல்லைன்னா டீ குடிக்க மாட்டா அப்படின்னு. அதனால எனக்கு வந்து இந்த ரஸ்க்கு, இங்கே உள்ள ரஸ்க்கு மட்டும் தான் நான் சாப்பிடுவேன். ஏன்னா பிஸ்கட் வந்து இங்கே உள்ளது எப்படி தெரியுமா, ஏதோ ரொம்ப உப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஊர் பிஸ்கட் மாதிரியெல்லாம் இங்கே இல்லை, உப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரஸ்க்கு மட்டும் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. இதுவுமே நான் பூவாவுக்கு வச்சு கொடுப்பேன், பூவா சாப்பிடுவான். ஏன்னா இதில் இனிப்பு கம்மியாக இருக்கும்ல, அதனால. அப்புறம் ஹஸ்பண்டு கால் பண்ணியிருந்தாங்க, வீடியோ கால், பூவா பார்க்கணுன்ட்டு. நைட்டு வேலை, அதனால் பூவா முழிச்சிட்டானா பூவாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் அண்ணி வந்தாங்க, அண்ணிக்கிட்டேயும் பேசினான். உடம்பு சரியில்லை ஸ்வயனுக்கு, ரொம்ப மழையில் நனைஞ்சிட்டான் போல், ஜுரம் அடிக்குது அப்படின்னுட்டு இருந்தான். நான் கூட வேலைக்கு போக வேண்டாம், ரெஸ்ட் எடு அப்படின்னு கூட சொன்னேன். இல்லை நான் போகிறேன்ட்டு நைட்டு வேலைக்கு போயிட்டான். இருங்க, இந்த பேண்ட் போட்டிருக்கிறான்னு திரும்ப இது போடணுமா, அழுகுறான். இந்த பேண்ட் போடணுமா, அழுகுறான் பாருங்க. போடு, போட்டுடுங்க அண்ணி. ஒரு எல்லோ கலர்ல ஒரு பேண்ட் இருக்கு, அதுதான் போடணும்னு ரொம்ப அடம் பிடிப்பான். அது வந்து போடு.
இன்னொரு பேண்ட் வேணுமா? இன்னொரு பேண்ட் போட்டுக்கிறியா? போடு. என்ன வேணும்? எங்க போகணும்? பாய்ங்கிட்டா. பாய். நான் வரல போ. இங்க பாருங்க எந்த அளவுக்கு மழை பெய்யுது. குளிக்கவே இல்லை. மணி வந்து கரெக்டாக ஒன்பது மணி ஆக போகுது. காலையில இருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. நல்லா இருக்குது. ஆனா இப்பதான் கொஞ்ச நேரம் மழை விட்டுருக்கு பாருங்க. மாடெல்லாம் நின்றுட்டே இருக்குது, நின்றுட்டு படுத்துருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. அன்னைக்கு காய்கறி வாங்க போயிட்டாங்க. நானும் வரலான்னு நினச்சேன். பூவா தூங்க வச்சுருந்தானே நான் காய்கறி வாங்க நானும் போயிருப்பேன். அப்படி சுற்றிட்டு வந்திருக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு மழை பெஞ்சதுக்கு அப்புறம். இப்போ தான் கொஞ்சம் மழை நின்று இருக்குது. எனக்கு உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் பூவா நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டேங்கிறான், ரொம்ப சூடாக இருக்குது. அவனுக்காகனாச்சும் மழை பெஞ்சுது, அதுவே போதும் எனக்கு. அவனுக்காக தான் மழை பெஞ்சிருக்கணும் எனக்கு தோணுது. ஏன்னா அந்தளவுக்கு நைட்டு நான் கஷ்டப்பட்டேன். நான் வந்து சாமிக்கிட்ட வேண்டுனேன், மழை வரணும் மழை வரணும்னு நைட்டு நான் வேண்டுனேன். அதுக்காக கூட கா ஆனால் வந்துட்டு நேற்றே ஒரு மாதிரியாக தான் நைட்டு ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு, மழை வர்ற மாதிரி இருந்தாலுமே அப்படி தான் இருக்கும். ஆனால் மழை வராது, ரொம்ப வேர்க்கும், அப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி பரவாயில்ல. உண்மையிலே எனக்கு இன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி ஆகுது. எனக்கு என்னென்னு தெரியல, சங்கடமாக இருக்குது. ஏன்னா எங்கள் எங்கள் வீட்டு ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. வீட்டு ஞாபகம்னு வராமலாம் வராது, டெய்லியுமே எனக்கு வரும். ஆனால் அதை நான் யோசிக்க மாட்டேன். நான் யோசிக்க ஆரம்பிச்சேன்னா ரொம்ப எனக்கு மனசு சங்கடமாயிடும். அது அது எப்படின்னா, வீடியோ கால் நான் காலையில் இருந்துட்டு எங்கள் வீட்டுக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. அம்மா சாரி அக்கா தம்பி எல்லாருமே ஒன்றா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஊரில் திருவிழாவாக இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒன்றா வந்து மீட் பண்ணி சந்தோஷமாக இருப்பாங்க. அதில் எப்போவுமே நான் வந்துட்டு இந்த மூணு வருஷத்தில் நான் வந்துட்டு மூணு வருஷத்துலேயே நான் எல்லாமே நான் ஒதுக்கப்படுறவளாயிட்டேன். ஒதுங்கி தான் வ வந்துடுறேன். ஊரில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு திருவிழா இந்த மாதிரி நடக்காது. நான் ஒடிசாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் நடக்கும். அதை நான் எப்பயுமே சரி இதை நான் நினச்சிக்குவேன். நான் ஒதுங்கி தான் வர்ற மாதிரியே எனக்கு தோணுது. எல்லாம் நான் ஒதுக்கப்பட்டவளாயிட்டேன். எல்லாருமே எங்கள் அம்மா அப்படி தான் சொல்லி ஃபீல் பண்ணாங்க காலையில், நீ மட்டும் எதுக்குமே கலந்துக்க முடிய மாட்டேங்கிறா அப்படின்னு எங்கள் அம்மா ரொம்ப சொல்லி வருத்தப்பட்டுச்சு. எனக்குமே பண்ணோடனே எனக்கு அதெல்லாம் ம அதெல்லாம் யோ அதெல்லாம் நான் யோசித்து பார்த்தேன்னா என்னால் இருக்க முடியாது இங்கே. அதை நான் மறந்துட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு அப்படின்ட்டு தான் நான் இருக்கிறேன். இருந்தாலுமே இன்றைக்கி வந்துட்டு என்னென்னா, ஆடி மாதத்துல எங்கள் குலதெய்வத்துக்கு வந்துட்டு பொங்கல் வைப்பாங்க, திருவிழா நடக்கும். அது இன்றைக்கி தான். இன்றைக்கி அக்கா வந்திருக்கா. தம்பி எப்பயுமே ஃபாரினில் இருந்தான். இந்த டயத்துக்கு தம்பி ஊருக்கு வந்திருக்கிறான். இந்த மாதிரி வரும்போது நான் மட்டும் இல்லை, எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டாங்க. ஆனால் நான் மட்டும் எதுக்குமே கலந்துக்க முடியல. எங்கள் ஊர்லேயும் நிறைய ஃபங்க்ஷன் நடந்திருக்கு, எல்லாருமே ஒன்றா போவாங்க. அது ஒவ்வொரு டைமும் அந்த ஏதாவது அக்கா எல்லோரும் வீட்டுக்கு வரும்போது சொந்த பந்தம் அப்படின்னு வருவாங்க எல்லாருமே. இந்த மாதிரி டயத்தில் தான் எங்களால் பார்த்துக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்துக்க முடியாது. அவங்கவுங்க ஃபேமிலி அவங்கவுங்க அவங்க லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி கிடைக்கிறப்ப, சான்ஸு கிடைக்கிறப்ப வந்து ஒன்றா இருந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போவோம். ஆனால் நான் இதில் கூட நான் வந்துட்டு ஒதுங்கி தான் வந்துட்டேன். நிஜமாலுமே சொல்ல முடியலை என்னால், அப்படி இருக்குது. எனக்கு இது கூட பரவாயில்ல, நான் ஒதுங்கி எதுவுமே எனக்கு வேண்டாம். ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தான் கடவுள்கிட்ட இன்னும் நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறது, நான் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்துட்டானாலும் எங்கள் அம்மாவுக்கோ எங்கள் அப்பாவுக்கோ என் சொந்த பந்தத்துக்கோ யாருக்கோ சரி எதுவுமே நான் சப்போஸ் எதுவும் ஆகக்கூடாது. அப்படி எதாவது ஆயிட்டுனா நான் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கணும், ஏன்னா ஒடிசாவில் இருக்கக்கூடாது. ஏன்னா இங்கேருந்து உடனே நம்ம போய்க்க முடியாது எதுவுமே சரி, உடனே அந்த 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 டைமில் போய்க்க முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த மாதிரி நிலமை எனக்கு வே வேண்டாம். அப்படி ஏதாவது சப்போஸ் ஆயிடுச்சு அவங்களுக்கு அப்படின்னா அந்த டைமில் நான் வந்து ஊரில் இருக்கணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு ஆகாது. எனக்கு கடவுள் அந்த மாதிரி விட மாட்டாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதெல்லாம் ஒரு கோரிக்கையை வச்சு தான் நான் வந்து இங்கே ஒடிசாவில் வந்து பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்குமே சரி, கடவுள்கிட்ட எல்லாமே நான் சொல்லிவிட்டு முறையெல்லாம் என்கிட்ட கவலையெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து மேரேஜுக்கு ஒத்துட்டு கல்யாணமே பண்ணிட்டேன் நான். சரி, ஓகே, இன்றைக்குள்ள morning vlog அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு தெரில. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.